Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் பற்றி இது வரைக்கும் நம்மளோட சேனலில் வந்து பேசியிருக்க மாட்டோம். செடிகளுக்கு எப்படி மருந்து கொடுக்கலாம், செடிகளை எப்படி சரி பண்ணலாம், செடிகளை பற்றியான டீட்டெயில்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துருப்போம். பட் இன்றைக்கி பார்க்க வேண்டியது எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். சரி, கண்டினியூ பண்ணலாமா? நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு நாள் ரொம்ப சோகமாக இருந்திருப்போம், தனிமையாக இருந்திருப்போம், மன அழுத்தத்தில் இருந்திருப்போம். சில நேரங்களில் நம்ம மனசில் இருக்கிற பாரத்தை யார்கிட்டேயும் சொல்ல முடியாமல் தவிச்சிருப்போம். என்னுடைய வாழ்க்கையிலையும் அப்படிப்பட்ட நேரங்கள்லாம் இருந்திருக்கு. அந்த மாதிரியான நேரங்களில் எனக்கு ஒரு பெரிய மருந்தாக இருந்தது பார்த்திங்கன்னா என்னுடைய இந்த சின்ன தோட்டம்தான். இன்றைக்கி என்னுடைய மன அழுத்தத்துலேருந்து நான் எப்படி இந்த செடிகள் மூலமாக வெளியில் வந்தேன்றதை தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம எப்பயும் ஒரே மாதிரியாக இருக்கோம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி மனசு மாறிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம மனசு ரொம்ப பதட்டமாக இருக்கும்போது இந்த மாதிரி பச்சை நிற செடிகளை பார்த்தாலே போதுங்க, நம்மளை அறியாமையே நம்ம வந்து ஒரு நிதானத்துக்கு வந்துடுவோம். நம்ம செடிகளுக்கு தண்ணி ஊற்றும் போது அதுக்கிட்ட மனசு விட்டு பேசும்போதுமே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒரு சின்ன துளிர் வந்துட்டால் போதும், ஒரு சின்ன மொட்டு வச்சுட்டா போதும், நீ நல்ல பெரிய பூக்களாக வந்து எனக்கு வந்து நல்லா காய் கொடுக்கணும், நல்லா வந்து பழம் கொடுக்கணும்னு செடிகள்கிட்ட பேசும்போது இருக்கக்கூடிய சந்தோஷம் இருக்கே, அது எங்கே எத்தனை கோடி கொடுத்தாலுமே கிடைக்காதுங்க. இந்த உலகத்தில் இருக்க எவ்வளோ பெரிய கவலையாக இருந்தாலும் செடிகள் கூட இருக்கும்போது அதை நம்மளை மீறி நம்ம மறந்து போயிடுவோம். நம்மளுடைய கவனங்கள் முழுக்க வந்து அந்த செடிகளில் தான் இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, எதுக்கு இவ்வளோ செடி வச்சுருக்கீங்க, உங்களுடைய நேரங்கள்லாம் செடி கூடயே இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையை சொல்லணுன்னா சில நேரங்களில் நம்ம நேசிக்கிறவங்களோ இல்லை நம்மளை நேசிக்கிறவங்களோ நம்ம வந்து காயப்படுத்தலாம். ஆனால் இந்த செடிகள் வந்து அப்படி கிடையாது. நம்ம எவ்வளோ வந்து அன்பை கொடுக்குறோமோ அதுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா அழகான பூக்களையும் பசுமையான இலைகளையும் பதிலுக்கு நமக்கு தருது. ஒரு சின்ன விதையை நட்டு அது வளர்கிறத பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையிலேயே மறுபடியும் நம்ம வளர முடியும், ஜெயிக்க முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கையும் இது வந்து கொடுக்கும். உங்கள் வீட்டில் பெருசாக இடம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஜன்னல் ஓரத்தில் ஒரு சின்ன தொட்டியில் உங்களுக்கு பிடிச்ச செடியை வளர்க்க ஆரம்பிங்க. நீங்கள் கவலையாக இருக்கும்போது ஃபோனெல்லாம் வெளியில் வச்சுட்டு இந்த செடியோட ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணி பாருங்கள். அந்த மண்ணோட வாசமும் செடியோட அசைவும் உங்கள் மனசை மெதுவாக அமைதிப்படுத்திடும். இதுதான் உணர்வு பூர்வமாக நீங்கள் கண்டிப்பாக இதை பல நேரங்களில் நான் உணர்ந்திருக்கேன், நீங்களும் கண்டிப்பாக உணர்வீங்க. இதை நான் வார்த்தைகளாக சொன்னால் உங்களுக்கு புரியாது. கண்டிப்பாக உங்களுடைய தோட்டங்களில் செடிகளை வச்சு அது கூட பேசும்போதும் பழகும்போதும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உணர்வுகளில் அதை நீங்களே உணர்வீங்க. கவலை இல்லாத மனிதர்கள் உலகத்தில் யாருமே கிடையாது. வாழ்க்கையில் கவலைகள் நிரந்தரமாக இருக்கிறது கிடையாது. ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி வர கஷ்டம் நாளைக்கே மறைஞ்சு போகும். இந்த இயற்கையோடு நம்ம சேர்ந்து வாழ பழகிட்டோன்னா எப்படிப்பட்ட பாரத்தையும் நம்ம ஈஸியாக கடந்து போயிடலாம். என்னோடய வாழ்க்கையில் என்னுடைய தனிமைகளாக இருக்கட்டும், என்னுடைய ஸ்ட்ரெஸ், ஓவர் திங்கிங்லாம் இந்த செடிகள் மூலமாக மட்டும்தான் நான் ஓவர் கம் பண்ணி வந்திருக்கேன். அதனால் உங்களுடைய கார்டனில் ஒரே ஒரு செடியாவது வைங்க. உங்களுடைய வீட்டில் ஒரு செடி வாங்கிட்டு வந்து வைங்க. அதுக்கப்புறம் மாற்றங்களை நீங்களே வந்து பாருங்கள். சும்மா நான் சொல்கிறேன் அப்படின்றதுக்காக கேட்க வேணாம். இது அறிவியல் பூர்வமான உண்மையும் கூட தான்.
செடிகளின் பச்சை நிறத்தை பார்க்கும்போது கண்களுக்கும் மூளைகளுக்கும் ஆல்ஃபா அலைகள் வந்து உருவாகி மனசை வந்து அமைதிப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு ஒரு செடியை வச்சு வளர்க்கும் போது உத்து கவனிப்போம் இல்லையா, ஒரு செடியில் வந்து மொட்டு வந்திருக்கா, பூச்சி வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வாடி இருக்கிற செடியை நம்ம வந்து உத்து கவனிக்கும் போது நம்முடைய சொந்த கவலைகளெல்லாம் மறந்துட்டு ஓவர் திங்கிங் பழக்கத்துல இருந்து வெளியில் வருவோம். மீண்டும் அதை துளுக்க வைக்கிறது, அதை பிழைக்க வைக்கிறது, ஒரு செடியை வாங்கி அதை உருவாக்குறது, இதெல்லாம் வந்து பண்ணும்போது ஒரு உயிரை காப்பாற்ற முடியுதுன்ற ஒரு தன்னம்பிக்கை நமக்குள்ளேயே வந்து வரும். கண்டிப்பாக அதனால் உங்களுடைய வீட்டில் ஒரே ஒரு செடியாவது வளங்க. இந்த வீடியோவில் உள்ள கருத்துக்கள் பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.